Outstanding October SaraswatiPooja நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில அதிவிரைவா ஒரு மாற்றம் தேவை. லக் அப்படிங்கிற இந்த வார்த்தைக்கு இது வரைக்கும் என்னோட வாழ்க்கையில இடமே இருந்ததில்லை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கமெண்ட் செக்ஷன்ல சேஞ்ச் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக கால பைரவர் அழகான ஒரு மெசேஜ் கொடுத்திருக்காரு. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு அதிசயமான சில விஷயங்கள் இந்த மாதம் நிச்சயமா நடக்க போகுது. அது பணமாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப், அதாவது ஸ்பிரிச்சுவாலிட்டி பாத் எதுவாக இருந்தாலும் ஒரு அதிவிரைவான மாற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். நீங்க சோம்பேறித்தனத்தை நிச்சயமா இந்த மாதம் கைவிடணும். ஏன்னா லாஸ்ட் மந்த் நீங்க நிறைய விஷயங்களை கொஞ்சம் சோம்பேறியா இருந்திருக்கீங்க. இந்த லேசினஸை நீங்க விட்டுட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கிற சில மிராக்கிளான விஷயங்கள் நடக்க போகுது. எஸ்பெஷலி ரிலேஷன்ஷிப்ல பேசாம இருந்த சில பேர் திடீர்னு உங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஒரு தாட் ஆல்ரெடி உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல ஐ கிளைம் it அப்படின்னு டைப் பண்ணுங்க. அடுத்ததும் ஒரு அழகான மெசேஜ். இந்த பிக்சர்ல இருக்கிற மாதிரி உங்க கைகள்ல தான் இருக்கு எல்லா விஷயமும். உங்க கையை மீறி எந்த விஷயமும் நடக்கல, நடக்க போறதும் கிடையாது. உங்களோட ஹார்ட் ஒர்க் அண்ட் உங்களோட பாசிட்டிவான தாட்ஸ் தான் வந்துட்டு இந்த நிச்சயமா இந்த மாதம் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவரபிளா நடக்க போகுது. இதுக்கான ஒரு குவிக்கான ஒரு ஹீலிங் எடுத்துக்கலாமா? இந்த அக்டோபர் மாதம் லக் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில வந்து சேரணும்னா நான் சொல்ற இந்த அஃபர்மேஷனை ரிப்பீட்டடா சொல்லுங்க. என்னோட வாழ்க்கையில இருந்து எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். Seven four one seven four one அப்படின்னு ரிப்பீட்டடா சொல்லிட்டே இதை கவனிங்க. டன். உங்களுக்கு இமீடியட்டா ஒரு தாட்ஸ்ல ஒரு ஷிஃப்ட் வரதை நீங்க ரியலைஸ் பண்ண முடியும். அல்லது ஒரு சென்சேஷன், ஏதாவது ஒரு ப்ரிக்கிங் சென்சேஷன் அல்லது ஸ்மெல், ஒரு நல்ல வாசனையை நீங்க உணர முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Rekha, The Tarot Queen.